இவ்வுலகில் இருக்கும் ஒவ்வொன்றும் ஆச்சரியத்தின் கட்டமைப்பில் சூழப்பட்டதுதான். சில விஷயங்கள் நமக்கு புலப்படலாம், புலப்படாமலும் போகலாம். இன்னும் நம்மால் அறிய முடியாத மர்மங்கள் நம் கண் முன்னே எத்தனையோ ஏராளமோ. தற்பொழுது அறிய முடியவில்லையே என்பதற்காக அது என்றுமே அறிய முடியாத விஷயமாக கருத முடியாது, நினைக்க முடியாது, அப்படி முடிவு செய்ய முடியாது. இன்று நம்மால் வெகு எளிமையாக விளக்க முடியும் பல விஷயங்கள் ஒரு காலத்தில் சாத்தியமே இல்லை என்று பலரால் கைவிடப்பட்டதுதான். அதில் இன்றும் விவாத பொருளாக இருப்பது பெர்முடா முக்கோணம். வடக்கு அமெரிக்காவுக்கு கிழக்கே பனாமா கால்வாய்க்கு அருகில் அமைந்துள்ளது பெர்முடா தீவு. அதை ஒட்டி இருக்கும் மர்மமான பிரதேசத்துக்கு சூட்டியுள்ள பெயர்தான் பெர்முடா முக்கோணம். அவை இன்றுதான் இப்படியா அல்லது பல நூறு ஆண்டுகளாக இப்படிதானா என ஆராய்ந்தால் அதன் செயல் பல நூறு ஆண்டுகளாக மர்மமாகத்தான் இருக்கிறது என்று ஆய்வாளர்களே குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். விமானம் கண்டுபிடிப்பதற்கு முன் கடல்வழி போக்குவரத்து தான் தொலைதூர பயணத்திற்கு உதவியது. 1492ஆம் ஆண்டு அமெரிக்க கண்டத்தை கண்டுபிடித்த மகிழ்ச்சியில் கிறிஸ்டபர் கொலம்பஸும் அவர் மாலுமிகளும் சந்தோஷத்தில் மூழ்கி கிடந்தார்கள். அந்த மகிழ்ச்சியானது, சந்தோஷமானது சூரியனை கண்ட பனி போல அதிக நாள் நீடிக்காமல் போனது அவர்களின் துரதிர்ஷ்டம்தான். நடு சமுத்திரத்தில் கப்பலை செலுத்திக் கொண்டிருந்த சமயம் கொலம்பஸின் திசை காட்டும் கருவி நிலையில்லாமல் சுழன்றது. கொலம்பஸ் கப்பலின் வெளியே வந்து பார்த்தார். வான்நிலை மிக சீராக இருந்தது. இந்நிகழ்வு கொலம்பஸுக்கு குழப்பத்தை கொடுத்தது. எதனால் திசை காட்டும் கருவி அப்படி சுழல்கிறது என கேள்வி அவரை துளைத்தது. சில நாட்களுக்கு பின் நெருப்பு பிண்டங்கள் கடலில் குதித்தெழுவதை கொலம்பஸின் குழுவினர் கண்கூட கண்டிருக்கிறார்கள். இந்நிகழ்வு அவர்களின் கப்பலில் இருந்து சற்று தூரத்தில் தான் நிகழ்ந்திருக்கிறது. அதன் பின் ஒரு மின்னல் போன்ற ஒளி தோன்றி மறைந்துவிட்டது. இவை அனைத்தும் கொலம்பஸ் தனது அமெரிக்க கண்ட பயண குறிப்பேட்டில் வரைந்து வைத்த தகவல்கள். தாம் வந்திருக்கும் இடம் சாதாரண பூமி இல்லை என்பதை கொலம்பஸ் உணர்ந்தார். அவ்விடம் ஒரு மாபெரும் மர்மம் நிறைந்த நிலமாக, இடமாக அறிந்தார்கள். கொலம்பஸுக்கு பல வினோத பரிச்சயங்களை அளித்த அவ்விடம் இன்னமும் தனது மர்ம முடிச்சுகளை கட்டவிழ்க்காமல் தான் இருக்கிறது. அமெரிக்காவின் மயாமி, ஜமைக்காவின் பயாடோ மற்றும் பெர்முடா என இணைக்கப்படும் இம்முக்கோண இடத்தின் ரகசிய சித்தாந்தங்கள் இன்னமும் பலரின் ஆராய்ச்சிக்குட்பட்டுத்தான் கிடக்கிறது. பல நூற்றாண்டுகள் கடந்து இன்றளவில் பெர்முடா முக்கோணம் தனக்குள் புதைத்து வைத்திருக்கும் மர்மங்களை அறிவாரில்லை. கொலம்பஸின் பெர்முடா முக்கோண குறிப்பை வைத்து பார்க்கையில் அவர் வெறும் பாக்கியசாலி. ஏனென்றால் அதன் பின் அவ்விடத்தை கடல் மார்க்கமாகவும் ஆகாய மார்க்கமாகவும் கடந்த பல கப்பல்களும் வானூர்திகளும் தடம் தெரியாமல் மறைந்து போனது.
அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காருடைய மாமா பொண்ணு பத்மா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு எனக்காக கண் முழிச்சு என் பக்கத்துலேயே என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
இதுவரை 75 விமானங்கள் எண்ணிலடங்கா கப்பல்களை விழுங்கியுள்ளது அந்த பெர்முடா முக்கோணம். அமெரிக்காவின் தெற்கு கரோலைனா மாகாணத்தில் உள்ள சார்லஸ்டன் துறைமுகத்தில் இருந்து நியூயார்க் துறைமுகம் நோக்கி 1812ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி கிளம்பிய பேட்ரியாட் எனும் கப்பலின் நிலை என்ன ஆனது என்று இதுவரை தெரியவில்லை. அந்த கப்பலில் இருந்து காணாமல் போனவர்களில் ஒருவர் தியாடிசியா பர் ஆல்ஸ்டன். இவர் அமெரிக்காவின் மூன்றாவது துணை அதிபராக பொறுப்பு வகித்த ஆரோன் பர்ரின் மகள். மேற்கண்ட சம்பவம் நடந்த முடிந்த சுமார் ஒரு நூற்றாண்டு காலத்துக்கும் பின்னர் இதேபோல் இன்னொரு நிகழ்வு நடக்கிறது. 1964ஆம் ஆண்டு வின்சென்ட் காட்டிஸ் என்ற எழுத்தாளர் ஆர்கசி என்ற பத்திரிகையில் பவுண்டரிஸ் ஆஃப் பெர்முடா ட்ரையாங்கிள் என்ற கட்டுரையை எழுதிய பின்னரே மக்களுக்கு இதை போன்ற ஆட்களை விழுங்குமிடம் இந்த உலகத்தில் உண்டு என்று தெரிய வந்தது. அதன் பின்பு அந்த கட்டுரையில் அவர் குறிப்பிட்டிருந்த தகவல்களை வைத்து தி டெட்லி பெர்முடா ட்ரையாங்கிள் கட்டுரையில் இதேபோல் தொடர்ச்சியான பல சம்பவங்கள் அந்த பகுதியில் நடப்பதை விவரித்திருந்தார். 1945ஆம் வருடம் அமெரிக்காவைச் சேர்ந்த F-19 வகை போர் விமானங்கள் 5 பெர்முடா முக்கோணத்தின் மீது பறந்தன. ரோந்து பணிக்காக கிழக்கு நோக்கி 1700 கிலோமீட்டர் வரை செல்லுவது அவர்களது இலக்காக இருந்தது. கிளம்பிய 2 மணி நேர அளவில் 5 விமானங்களும் தளக்கட்டுப்பாட்டில் இருந்து மறைந்தது. மொத்தமாக 5 விமானங்களும் காணாமல் போயின. நேரடியாக தளத்திற்கு தொடர்பு இல்லை என்றாலும் விமானிகள் தொடர்பு கொள்ள முயற்சித்திருப்பது தெரிய வந்தது. அருகில் சென்று கொண்டிருந்த பெரிய கப்பல்கள் அவர்களின் சிக்னல்களை ரிசீவ் செய்திருக்கிறார்கள். அவர்கள் செல்ல வேண்டிய திசையிலிருந்து மாறி 5 விமானங்களும் வேறு திசையில் பறந்திருப்பது தெரிய வந்தது. அவர்கள் பெர்முடா முக்கோணத்தில் விழவில்லை, அருகில் இருக்கும் தீவுகளில் ஏதாவது ஒரு சதுப்பு நில காடுகளில் விழுந்திருக்கலாம் என விஞ்ஞானிகள் சொன்னாலும் இதுவரை விமானத்தின் ஒரு பாகம் கூட கிடைக்கவில்லை என்பது இன்னும் பெரும் ஆச்சரியம். இதைத் தொடர்ந்து 1965ஆம் ஆண்டு வரை அங்கு விமானங்கள் காணாமல் போவது வாடிக்கையானது. அரக்கன் ஒருவன் அங்கு செல்வனவற்றை விழுங்குகிறான் என்று நம்பப்பட்டது. ஆனால் அறிவியலுக்கு அரக்கன் பற்றிய கவலை இல்லை. விமானங்கள் மாயமாக அங்கு ஏற்படும் புவியீர்ப்பு மாற்றமே காரணம் என்று சிலரால் உறுதி செய்யப்பட்டது. அதற்கேற்ப வான்வழி பாதைகள் மாற்றி அமைக்கப்பட்டன. நிலைமை சுமூகமானது. வானூர்திகள் தடையின்றி பறந்தன. அரக்கன் இறந்து விட்டான் என்று மக்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். ஆனால் சுமார் 40 ஆண்டுகள் கழித்து கடந்த 2015ஆம் ஆண்டு வைபர் எனும் சிறுரக விமானம் 3 பயணிகளுடன் மீண்டும் அவ்விடத்தில் மாயமானது. அதன் பிறகு உலகின் தலைச்சிறந்த விமான வகைகளுள் ஒன்று A330 ரக ஏர்பஸ் விமானம் தன் பாதையை விட்டு விலக்கப்பட்டு இயந்திரங்கள் பழுதாகி அருகில் இருந்த விமான நிலையத்தில் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது. ஆனால் அந்த அதிர்ஷ்டம் 2017ஆம் ஆண்டு மே மாதம் அவ்விடத்தை கடந்த விமானத்திற்கு இல்லை. சுமார் 24,000 அடி உயரத்தில் அந்த விமானம் தன் கட்டுப்பாட்டை இழந்து 9 பயணிகளோடு கடலில் விழுந்து மாயமானது. இந்த முக்கோணத்தின் கோரப்படியில் சிக்கிய கப்பல்களும் ஏராளம். 1918ஆம் ஆண்டு சைக்ளப்ஸ் என்ற மிகப்பெரிய பயணிகள் கப்பலில் சுமார் 300 பயணிகளோடு இங்கு மாயமானது. இதுவரை இந்த பெர்முடா முக்கோணம் 1000த்திற்கும் அதிகமான உயிர்களை பழிவாங்கியுள்ளது. ஏன் இவ்வாறு நடக்கிறது? அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் ஏன் இதை கண்டுகொள்வதில்லை என்று மக்கள் கொதித்த போது அங்கு ஆய்வுக்காக சென்ற பல கப்பல்கள், விமானங்கள் திரும்பவில்லை. அவற்றை தேடி சென்றவர்களுக்கும் இதே நிலை என்ற பதில் மட்டுமே மிஞ்சியது. பழங்கால மக்களும் சில ஏடுகளும் இந்த முக்கோண கடல் பகுதியை பற்றி வெவ்வேறு கூற்றுக்களை தெரிவித்துள்ளனர். பல நூற்றாண்டுக்கு முன்னர் ஒரு வேற்றுக்கிரக கப்பல் வந்து இங்கு பல அதிநவீன கருவிகளை பொருத்திவிட்டு சென்றதாகவும் அவையே இந்த ஈர்ப்புக்கும் நமது அறிவியல் கருவிகள் செயலிழந்து போவதற்கும் காரணமாக கூறப்படுகிறது. உலகத்திலேயே எகிப்திற்கு பின் இந்த பகுதியில்தான் அதிக பறக்கும் தட்டுகள் தென்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. சிலர் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் பூமி வெவ்வேறு கண்டங்களாக பிரிந்தபோது இந்த முக்கோண பகுதி உருவானதாகவும் ஆகவே அங்கு ஈர்ப்பு விசை அதிகமாக உள்ளது என்றும் குறிப்பிடுகின்றனர். சிலர் அட்லாண்டிஸ் என்ற நகரம் இன்னும் அந்த கடலுக்கு கீழே மறைந்துள்ளது என்றும் அங்கு செயல்படும் ஒரு இயந்திரமே இந்த ஈர்ப்புக்கு காரணம் என்றும் கூறுகின்றனர். 2001ஆம் ஆண்டு அட்லாண்டிஸ் நகரம் போன்ற வடிவிலான கட்டிடங்கள் பெர்முடா முக்கோணத்திற்கு அருகில் கண்டுபிடிக்கப்பட்டது. அது மிகவும் குறிப்பிடத்தக்கது, ஆராய்ச்சியாளர்களை அதிர வைத்தது. ஆனால் பலர் கூறும் கருத்து, அங்கு சைக்ளப்ஸ் என்ற கப்பலில் பயணித்து இறந்து போன 300 மக்களின் ஆவியை அங்கு செல்பவர்களை அச்சுறுத்துகிறது என்பதாகும். ஆராய்ச்சியாளர்களோ அந்த கடற்பகுதியில் அதீத மீத்தேன் வாயு வெளிப்படுவதாகவும் அவை அதிக அடர்த்தியும் அழுத்தமும் கொண்டு வெளிப்படுவதால் அந்த நீரின் அடர்த்தி குறைந்து அதன் வழி செல்லும் கப்பல்களை மூழ்கடிப்பதாகவும் கூறுகின்றனர். சுதந்திரமாய் சுற்றித் திரியும் பறவைகள் கூட இந்த இடத்தை கடந்து பார்ப்பதில்லை. ரேடார், GPS போன்ற அதிநவீன கருவிகள் கூட இங்கு பொய்த்து போகும் நிலையில் ஆவிகளை பற்றி நம்பத்தான் வேண்டியுள்ளது. அறிவியல் வளர்ச்சி அதீதமாய் கண்டுவிட்டாலும் இதை போன்ற சில அமானுஷ்யங்கள் நம்மை இன்றும் திடுக்கிடத்தான் வைக்கிறது. பல வருட ஆராய்ச்சிக்கு பின் கடலுக்கடியில் இருக்கும் எரிமலையின் வெடிப்பின் காரணமாக ஏற்படும் பூகம்பமே அதற்கு காரணமென அறியப்பட்டது. பூமி அதிர்வால் கடலில் ஏற்படும் அலைகள் சுனாமியை போன்று ராட்சதனமாக இருக்கும். கவனிக்க வேண்டிய விஷயம் இது. இது கரை தொட வேண்டும் என்ற அவசியமில்லை. நடுக்கடலிலேயே அமைதியாகிவிடலாம். அதனை ரோக் வேவ்ஸ் என்று அழைக்கிறார்கள். ஒரு சிறிய அலைக்கு பின் வரும் பெரிய அலை அதனுடன் சேர்ந்து ராட்சச அலையாக உருவாகி பெரிய கப்பலை கூட கவிழ்த்துவிடும். கப்பலில் இருந்து தளத்திற்கு எந்த செய்தியும் வராது. அவர்களுக்கு இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், சரி, கடல் மார்க்கமாக செல்லும் கப்பல்கள் காணாமல் போக எரிமலை, பூகம்பம், ராட்சச அலை, கடல் நீரோட்டம் என பல காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் வான் மார்க்கமாக செல்லும் விமானங்கள் எப்படி காணாமல் போகின்றன என்ற கேள்விக்கு விடை தேடும் முயற்சியில் இறங்கினார்கள் விஞ்ஞானிகள். சில வாரங்கள் கழித்து புரூஸ் கெனன் என்ற விமானி சொன்ன தகவல்கள் பெர்முடா பற்றிய ஆச்சரியத்தை மேலும் அதிகமாக்கியது. புரூஸ் மியாமியிலிருந்து பகாமா வழியாக போர்டோ ரிகா சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று அவரை சுற்றி கருமேகங்கள் சூழ்ந்தது. ஒரு பெரும் புயலுக்கான அறிகுறி போல அது தோன்றியது. திசை காட்டும் கருவி விடாமல் சுற்றி கொண்டே இருந்தது. நிச்சயமாக அவரால் சரியான திசையை கண்டறிய முடியாது. இருப்பினும் அவரது 15 வருட விமானம் ஓட்டும் அனுபவம் அவரை விடாமல் தப்பிக்க முயற்சிக்க வைத்தது. தொலைவில் மேக கூட்டங்களுக்கு நடுவே ஒரு குகை போன்ற வழியை கண்டார். அதில் தெரிந்த ஒளி தப்பிக்க ஒரு நம்பிக்கையை அவருக்கு அளித்தது. வேகமாக அந்த குகைக்குள் நுழைந்த மறுநொடி அவரது விமானத்துக்கு பின் கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டது. அவருக்கு முன் கரிய நிற கோடுகள் வளையமாக நிறைய தோன்றின. கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் தூரம் அந்த குகையை கடக்க அவர் பயணித்ததாக கூறுகிறார். ஆனால் அதற்கு அவர் எடுத்துக்கொண்ட நேரம் வெறும் 20 நொடிகள் தான். அவரது விமானம் அதை கடக்க பொதுவாக எடுத்துக்கொள்ளும் நேரம் குறைந்தது 3 நிமிடங்கள். அது மட்டுமல்ல, அங்கிருந்து வெளியேறிய பின்னரும் அவருக்கு ஆச்சரியங்கள் காத்திருந்தது. மேகங்கள் சாதாரணமாக இல்லாமல் மஞ்சள் மற்றும் சாம்பல் வண்ணத்தில் காணப்பட்டது. பஹாமா அடைய அவர் கடந்த தூரம் 160 கிலோமீட்டர். ஆனால் அதற்கான நேரம் வெறும் 3 நிமிடங்கள். ஏறத்தாழ மணிக்கு 3200 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்திருக்கிறார். ஆனால் அவரது விமானத்தின் அதிகபட்ச வேகமே 300 கிலோமீட்டர்கள் தான் மணிக்கு. எவ்வாறு இது சாத்தியமானது? கப்பல்கள் காணாமல் போக ராட்சசாலைகள் மற்றும் பனாமா கால்வாயின் நீரோட்டம் காரணமாக இருக்கலாம் என கண்டறிந்த போதும் விமானம் காணாமல் போக என்ன காரணம் என்று வெகு நாட்கள் விஞ்ஞானிகள் குழப்பத்தில் இருந்தார்கள். திசை காட்டி குழம்பியதின் காரணமாக அது சூரியனின் மின்காந்த அலைகளாக இருக்கலாம் என கருதினாலும் விமானம் காலத்தை குறுக்காக வென்றது எப்படி? அதில் தோன்றியதுதான் வார்ம் ஹோல் எனும் சூத்திரம். காலத்தை வெல்ல அதில் எந்தளவு சாத்தியம் உண்டு என தெரியாவிட்டாலும் வார்ம் ஹோலின் உதவியால் தூரத்தில் இருக்கும் கிரகங்களுக்கு செல்வது சாத்தியம் என விஞ்ஞானி ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ் சொல்கிறார். வார்ம் ஹோல் என்றால் என்ன என்று எளிமையாக சொல்ல பூமியில் இருக்கும் ஒரு உதாரணத்துடன் ஆரம்பிக்கிறோம். புவியீர்ப்பு விசையை எதிர்த்து பறவைகள் வானில் பறக்க இறக்கைகளை பயன்படுத்துகின்றன. ஆனால் சில நேரம் அவை இறக்கைகளை அசைக்காமல் வெகு நேரம் பறந்து கொண்டிருக்கும். அது காற்றின் விசையை பயன்படுத்துகிறது என விஞ்ஞானிகள் கண்டறிந்தார்கள். அதே பாணியை பயன்படுத்திதான் கிளைடர்கள் பறக்கின்றன. அதாவது இயற்கையில் இருக்கும் சக்தியை பயன்படுத்தி பெரிதாக திறன் செலவழிக்காமல் பலனடைவது. அதேபோல் வார்ம்ஹோலையும் பயன்படுத்த முடியும் என்பது விஞ்ஞானிகளின் கருத்து. இந்த பிரபஞ்சம் வளைந்துள்ளது என பல விஞ்ஞானிகளின் கருத்து. ஒரு வட்டத்தின் விளிம்பில் சுற்றி வருவது சாதாரணமாக நாம் நேராக பயணம் செய்வது, அதன் குறுக்கு வெட்டில் பயணம் செய்வது காலத்தையும் தூரத்தையும் வெல்லும் தந்திரம். பிரபஞ்சத்தில் இருக்கும் டார்க் மேட்டர் டார்க் எனர்ஜியை பொருளின் மீது செலுத்தும் போது பொருள் பயங்கர வேகத்துடன் உந்தப்படுகிறது. ஐன்ஸ்டீன் தியரிப்படி ஒளியை விட வேகமாக செல்ல எதுவாலும் முடியாது. ஆனால் டார்க் எனர்ஜி அது சாத்தியம் என்கிறது. காரணம், பின்னிருந்து தள்ளும் அதே நேரத்தில் முன்பக்கமாக வேகமாக உறிஞ்சும் வேலையையும் அது செய்கிறது. ஒரே நேரத்தில் இரு விசையின் பயன்பாட்டுடன் பொருள் ஒளியின் வேகத்தை மிஞ்ச முடியும் என்கிறது விஞ்ஞானம். ஆனால் பிளாக் ஹோலும் வார்ம் ஹோலும் ஒன்றுதானா?
இல்லை தனித்தனியா என்று இன்னும் முடிவுக்கு வர முடியவில்லை. ஒருவேளை ஒன்றாக இருந்தால் உள்ளே செல்லும் நாம் வெளியேற முடியாது, சிறு சிறு துகள்களாகி விடுவோம். இம்மர்மங்கள் தொடர்பாக 1973ஆம் ஆண்டு UFO எனப்படும் பறக்கும் தட்டுகளின் ஆய்வாளர் ஒருவர் வெளியிட்ட தகவல் மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பெர்முடா முக்கோணத்தின் பக்கம் சென்றாலே மரணம் நிச்சயம் என்று ஊடகங்கள் தீவிரமாக செய்தி பரப்பிய காலகட்டத்தில் ஒருவர் அவற்றை சந்தேகித்தார். அவர் பெயர் லாரன்ஸ் டேவிட் குஷே. அரிசோனா மாகாண பல்கலைக்கழகத்தில் நூலக ஆய்வாளராக இருந்த லாரன்ஸ் டேவிட் குஷே 1975ஆம் ஆண்டு the Bermuda Triangle mystery solved எனும் நூலை ஒன்றை எழுதியிருந்தார். கப்பல்கள் மற்றும் விமானங்கள் காணாமல் போன காலகட்டத்தில் வெளியான செய்திகள், அப்போது நிலவிய காலநிலை உள்ளிட்டவற்றை ஆராய்ந்து பல உண்மைகளை அவர் கண்டறிந்தார். கப்பல்கள் அல்லது படகுகள் பெர்முடா முக்கோண பகுதியில் காணாமல் போனால் அவை குறித்த செய்திகள் ஊடகங்களில் வெளியிடப்படும். ஆனால் அதே கப்பல்கள் அல்லது படகுகள் மீண்டும் திரும்ப வந்தால் அவை குறித்த செய்திகள் ஊடகங்களில் வெளியிடப்படவில்லை. மைய நீரோட்ட ஊடகங்கள் மற்றும் நூல்களில் குறிப்பிட்ட சில சம்பவங்கள் நடக்கவே இல்லை. இந்த சம்பவங்கள் நடந்ததாக கூறப்பட்டுள்ள இடங்களில் அந்த நேரத்தில் உள்ளூர் செய்தித்தாள்களில் அவை குறித்த செய்திகள் எதுவும் வெளியாகவில்லை. பெர்முடா ட்ரையாங்கிள் பகுதியில் காணாமல் போன கப்பல்கள் மற்றும் விமானங்களின் எண்ணிக்கை உலகின் வேறு எந்த பகுதியிலும் உள்ள கடல் பரப்பில் காணாமல் போன கப்பல்கள் மற்றும் விமானங்களின் எண்ணிக்கை அளவே உள்ளது. அதாவது இந்த பகுதியில் மட்டும் அதிகமான எண்ணிக்கையில் தொலைதல் சம்பவங்கள் நிகழவில்லை. இந்த பகுதி சூறாவளி காற்று அடிக்கடி உண்டாகும் கடல் பரப்பாகும். ஆனால் பெர்முடா முக்கோணம் குறித்த நூல்கள் பெரும்பாலும் இந்த உண்மையை வெளிப்படுத்தவில்லை. தவறான நம்பிக்கை மற்றும் பொய்யான காரணங்கள் அடிப்படையிலான போலியான கட்டுக்கதைகள் தான் பெர்முடா முக்கோணம் குறித்த கதைகள் என்று தனது நூலில் நிறுவியிருந்தார் லாரன்ஸ். கப்பல் மற்றும் விமானங்கள் காணாமல் போன சம்பவங்களுக்கு அவற்றின் திசைக்காட்டிகள் சரியாக இயங்காமல் போனது காரணம் என்று பின்னாளில் தெரிய வந்தது. புவியின் உண்மையான வடக்கு திசை மற்றும் புவியின் காந்தப்புலத்தின் வடக்கு ஆகியவை ஒரே நேர்கோட்டில்லாத பகுதிகளில் பெர்முடா முக்கோணமும் ஒன்று என்று கூறப்படுகிறது. அமெரிக்க அரசின் கடல் சேவைகள் தொடர்பான அமைப்பான நேஷனல் ஓசியன் சர்வீஸ் இந்த அறிக்கையை வெளியிட்டது. 19 விமானங்கள் காணாமல் போன போது கூட அவற்றை வழிநடத்தி செல்ல விமானத்தின் திசை காட்டி சரியாக இயங்கவில்லை என்று அமெரிக்க கடற்படை பின்பு நடத்திய விசாரணையில் தெரிய வந்தது. அதை தேடிச் சென்ற விமானம் வெடித்து சிதறியதுதான் விபத்துக்கு காரணம் என்றும் அது மாயமாகவில்லை என்றும் அந்த விசாரணை முடிவு கூறுகிறது. பெர்முடா முக்கோணம் அமைந்துள்ள பகுதியில் த கல்ஃப் ஸ்ட்ரீம் எனும் பெருங்கடல் நீரோட்டம் ஒன்று அமைந்துள்ளது. பெருங்கடல் நீரோட்டம் என்பது கடலுக்குள்ளேயே ஒரு ஆறு ஓடுவதைப் போல. எனவே அந்த பகுதியில் தொலைந்து போன கப்பல்கள் அல்லது விமானங்களின் பாகங்கள் அந்த பெருங்கடல் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் அவை காணாமல் போன இடத்தில் இருந்து கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கலாம் என திடீரென மறைந்து போகும் இவ்வகை சம்பவங்களுக்கும் வேற்றுக்கிரகவாசிகளுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் வேற்றுக்கிரகவாசிகள் பெர்முடா முக்கோண பகுதியை தங்களின் பூமியின் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்துவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த தகவல் உலக மக்களின் கடும் விமர்சனத்திற்கு உள்ளானது குறிப்பிடத்தக்கது. பெர்முடா முக்கோண பகுதியின் மர்ம முடிச்சுகள் பலவிதமான வர்ணனைகளோடு உலக மக்களின் பார்வைக்குள்ளானது. அவ்விடத்தை பூமியின் சிறந்த புவியீர்ப்பு பகுதி என கூறினார்கள். கரீபிய கடல் பகுதி 15ஆம் நூற்றாண்டிலிருந்தே கடற்கொள்ளை சம்பவங்களுக்கு பெயர் பெற்றது. தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இடையிலான சரக்கு கப்பல் போக்குவரத்து இந்த பகுதி வாயிலாக இன்றும் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. கடல் கொள்ளையர்களால் இந்த கப்பல்கள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கவும் அதிக வாய்ப்புண்டு. முதல் மற்றும் இரண்டாம் உலகப்போர் காலகட்டங்களில் இந்த பகுதியில் காணாமல் போனதற்கு காரணம் நீர்மூழ்கி கப்பல்கள் மூலம் நிகழ்த்தப்பட்ட தாக்குதல்களே என்று ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன. 2018 USS Cyclops கப்பலும் இத்தகைய ஒரு தாக்குதல் காரணமாகவே மூழ்கியிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. அமெரிக்க அரசும் இதைத்தான் கூறுகிறது. இந்த பகுதியில் சூறாவளியின் தாக்குதல் நிகழ்வு மிகவும் இயல்பானது. 1502ஆம் ஆண்டு ஸ்பெயினுக்கு சொந்தமான கடற்படை கப்பல்கள் இம்மாதிரியான சூறாவளி ஒன்றில் இந்த பகுதியில் பேரழிவுக்கு உள்ளானது ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. பெர்முடா முக்கோணம் அமைந்துள்ள பகுதியில் சூறாவளியின் காரணமாக பேரழிவுகள் நிகழ்வதற்கான வரலாற்று ஆவணங்கள் மற்றும் செய்திகள் ஏராளமாக உள்ளன. கப்பல்கள் மற்றும் விமானத்தை இயக்கியவர்கள் செய்த தவறு, சாகசம் செய்வதற்காக சூறாவளியின் அருகே கப்பல் அல்லது விமானத்தை செலுத்தும் போது உண்டான விபத்துகளால் ஏற்பட்ட இழப்புகள் ஆகியவையும் பெர்முடா முக்கோண பகுதியில் நடக்கும் சம்பவங்களுக்கு காரணமாக உள்ளன. பல ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி செய்து தற்போது இதுவெல்லாம் பொய் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல ஊடகங்களும் நூல் வெளியீட்டாளர்களும் பணம் சம்பாதிக்க உதவிய பெர்முடா முக்கோண பகுதியில் மர்மம் எதுவுமில்லை, கடலடியில் ஏற்படக்கூடிய அதிர்வுகளின் தாக்கம் நிறைந்த பகுதி எனவும் அமெரிக்க இராணுவம் இந்த இடத்தை தனது அணுவாயுத சோதனை பகுதியாக பயன்படுத்துவதால் தான் இப்பாதிப்புகள் ஏற்படுகிறது எனவும் கருத்து கொண்டுள்ளார்கள் பல விஞ்ஞானிகள். இதை தவிர்த்து வேற்றுக்கிரகவாசிகளின் பூமி ஆராய்ச்சி தளம், கடற்கன்னிகளின் நகரப்பகுதி எனவும் கூறுவது மக்களிடையே இந்த பகுதி தொடர்பாக அவநம்பிக்கையை ஏற்படுத்தியது. மக்களின் கவனத்தை ஈர்க்கவும் பீதியை கிளப்பவும் ஏற்படுத்தப்பட்ட புரட்டு என கருதினார்கள் சில விஞ்ஞானிகள். பெர்முடா முக்கோணத்தை பற்றிய பல கருத்து கணிப்புகள் இருந்தாலும் இன்றளவில் எந்த தகவலும் திருப்திகரமாக அமையவில்லை. கொலம்பஸின் குறிப்போடு 500 ஆண்டுகளுக்கு மேல் கடந்தாகிவிட்டது. ஆராய்ச்சிகள் முழுமையடைய முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டதால் பெர்முடா முக்கோணம் இருமாப்புடன் தனது மர்மத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. அண்மைய தகவலாக தேசிய பூக்கோளவியலின் கூற்றுப்படி பெர்முடா பகுதியில் எந்த அபாயமும் இல்லை என்றும் மேற்சொன்னவை புரட்டு என்றும் குறிப்பிடுகிறார்கள் சில விஞ்ஞானிகள். கடலில் மறையும் கப்பல்களை சுற்றிலும் ஒரு தகதகப்பை போன்ற ஆவியை பரவவிட்டு கண்களுக்கு புலப்படாமல் செய்யும் நுதனம்தான் அது என்கிறார்கள். இது அமெரிக்க இராணுவத்தினர் கையாண்ட யுத்தி. அப்படியென்றால் கொலம்பஸ் தனது குறிப்பேட்டில் குறித்ததும் பொய்யான தகவலா, அல்லது அவர் குறிப்பிட்டதாக சொல்லப்படுவது பொய்யா? விஞ்ஞானம் இறுதி வரை ஒரு செயலின் சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நமக்கு அதில் நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ தெரிந்து கொள்வதும் அதை கேள்விக்குள்ளாக்குவதும் அடுத்த கட்ட விஞ்ஞான வளர்ச்சிக்கு என்றுமே வழிவகுக்கும்.